தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முந்திரி 20 கிராம், உலர் திராட்சை 20 கிராம், ஏலக்காய் 5 கிராம் மற்றும் 2 அடி நீள கரும்பு துண்டு ஆகியவை கொண்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. இந்த பரிசு தொகுப்புடன் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்காக 1000 ரூபாய் பொங்கல் பரிசும் அளிக்கப்படும் என்று ஆளுநர் அவர்கள் சட்டசபையில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் அவர்கள் இன்று மாலை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு ஆகியவற்றை முதல்வர் அவர்கள் அளித்தார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் வரும் 7ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் பகுதியில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குறாங்களா? உங்களுடைய கமெண்ட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.